புகழ்.
இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் இன்றைய விழா வாழ்த்துக்களை நம்முடைய திருத்தல அதிபர் தந்தையின் சார்பாகவும் மற்றும் உதவி தந்தையர்களான எங்கள் இருவரின் சார்பாகவும் தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அனைவருக்கும் ஹாப்பி ஃபீஸ்ட். சத்தம் சரியா கேட்க மாட்டேங்குது, வயசாயிடுச்சு. ஆ அன்பிற்குரியவர்களே, இன்றைய விழாவை பொதுவாக நம்ம எல்லாருமே எப்படி சொல்லி அழைப்போம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, மூன்று அரசர்கள் பெருவிழா அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். இல்லட்னா மூன்று ஞானிகள் திருவிழா அப்படின்னு சொல்லி அழைப்போம். ஆனா திருச்சபை இந்த விழாவை எப்படி அழைக்கிறது? ஆண்டவருடைய திருக்காட்சி பெருவிழா என்று அழைப்பு விடுக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இப்போ ஆண்ட அந்த மூன்று ஞானிகள் திருவிழா அப்படின்னா யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம்? யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? மூன்று ஞானிகளுக்கு. இதே மூன்று அரசர்கள் பெருவிழானா யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம்? யாருக்கு? அரசர்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனா அப்ப யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம போயிடுவோம்? இயேசு கிறிஸ்துவுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம போயிடுவோம். இவர்கள் யாரை சந்திப்பதற்காக எதற்கு முக்கியத்துவம் கொடுத்து இந்த ஞானிகள் வந்தார்கள் அல்லது இந்த அரசர்கள் வந்தார்கள் அப்படிங்கிறதை நாம மறந்து போயிடுவோம். ஞானிகள் வந்தார்கள், வந்தாங்க எதுக்கு? யாருக்கு முக்கியத்துவம் கொடுத்து யாரை பார்ப்பதற்காக அவர்கள் வந்தார்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி அங்க இருக்கிறது. அதுதான் திருக்காட்சி பெருவிழா. திரு என்றால் இறைவன் அப்படிங்கிற ஒரு பொருளும் நம்முடைய தமிழில் உண்டு. சோ இறைவன் நமக்கு காட்சி கொடுத்த இந்த உலக மக்கள் அனைவருக்கும் பிற இனத்தாருக்கும் ஒளியாக அவர்தான் இருக்கிறார், பிற இனத்தாருக்கும் இறைவனாக அவர்தான் இருக்கிறார் என்பதை எடுத்து இயம்புகின்ற விழாவாக இன்றைய விழாவை நாம் திருச்சபையோடு இணைந்து கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அன்பிற்குரியவர்களே, இந்த மூன்று பேருமே ஞானிகளா அரசர்களா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் ஆய்வு ஆய்வு பண்ணியெல்லாம் பார்த்திருக்கிறாங்க. ஆனா இவர்கள் அரசர்களாக தெரியவில்லை. மாறாக வான ஸ்தாத்திரங்களை, வான ஸ்தாத்திரம் அப்படி சாஸ்திரங்கள் அப்படி சொல்லுவாங்கல்ல இல்லையா, சாஸ்திரங்கள், வான சாஸ்திரங்களை அறிந்தவர்களாக இவர்கள் இருந்திருக்க கூடும். அல்லது நல்ல முன்கூட்டியே சில காரியங்களை அறிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் படைத்தவர்களாக அவர்கள் இருந்திருக்க கூடும் அப்படின்னு சொல்லி இது ஒரு செய்தி. ஓகே, இது ஒரு புறம் இருக்க, அதற்கு அடுத்தபடியாக இன்னைக்கு முதல் வாசகத்திற்கு நம்ம வருவோம். முதல் வாசகம் எசாயா புத்தகத்திலிருந்து அந்த வாசகமானது வாசிக்கப்பட்டது. அதுல முதலில் வருகின்ற வார்த்தைகள் இவ்வாறாக இருக்கின்றன. என்னன்னா, எருசலேமே எழு, ஒளி வீசு அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தை இல்ல? எருசலேமே எழு, ஒளி வீசு அப்படின்னா இப்ப இந்தியாவே எழு, ஒளி வீசுனா யார சொல்றதா அர்த்தம்? யார சொல்றதா அர்த்தம்? அந்த நாட்டை சொல்றதா அர்த்தம் கிடையாது, அங்கு வாழ்கின்ற எல்லா மக்களையும் சொல்வதாக அர்த்தம். சரி, எழு அப்படின்னா என்ன? யாரை பார்த்து நம்ம சொல்லுவோம்? ஒண்ணு தூங்கிட்டு இருக்கிறவங்களை பார்த்து நம்ம சொல்லுவோம் எழுந்துடுங்க அப்படி சொல்லி, கீழே விழுந்தவங்களை பார்த்து நம்ம சொல்லுவோம் எழுந்துடுங்க அப்படி சொல்லி. இஸ்ரேல் மக்களும் வீழ்ந்து கிடந்தார்கள். இஸ்ரேல் மக்கள் உண்மை கடவுளை துறந்து உண்மை கடவுளை மறந்தவர்களாக வாழ்ந்த போது பாபிலோனியாவில் அடிமைப்பட்டு இருக்கிறார்கள். அவர்கள் மீண்டுமாக எழும்பி வரப்போகிறார்கள். எழும்பி வந்து தங்களுடைய நாட்டை உரிமை சொத்தாக்கி கொள்ள போகிறார்கள். தங்கள் நாடு, அவர்களுடைய நாடானது வளமை மிக்க நாடாக மாறும். எல்லா அரசர்களும் பணிந்து வணங்கக்கூடிய அளவுக்கு அந்த நாடு செல்வ செழிப்பு மிக்கதாய் மாறும். மேலும் எல்லா மக்களினத்தாரும் எங்கெங்கெல்லாம் சிதறுண்டு போய் அவர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் எல்லோரும் எருசலேமை நோக்கி எருசலேமை நோக்கி படையெடுத்து வருவர். எல்லாரும் சேர்ந்து வருவர். எல்லோரும் வந்து மகிழ்வோடு அங்கு ஆர்ப்பரித்து கொண்டாடி இறைவனுடைய அந்த ஒளியிலே மகிழ்ந்து போய் இருப்பர். உன்னுடைய ஒளியானது, உன்னுடைய பிரகாசமானது, உன்னுடைய ஞானமானது, உன்னுடைய அறிவானது, உன்னுடைய செல்வ செழிப்பானது பறந்து விரிந்து இந்த உலகம் முழுவதற்கும் பறந்து விரிந்து ஒளி வீசும். அதனால எருசலேம் மகளே எழு, நீ வீழ்ந்து போய் கிடந்த, இனிமே வீழ்ந்து போய் கிடப்ப கிடக்க போறது கிடையாது. எழு, ஒளி வீசு, பிரகாசமாய் சிரித்து மகிழ்ந்து கொண்டாடு அப்படின்னு சொல்லி எசாயா இறைவாக்கினர் அந்த மக்களை பார்த்து சொல்லுகிறார். அதே வார்த்தையை இந்த புத்தாண்டை துவங்கி இருக்கின்ற நமக்கும் எடுத்து எம்புகிறார். நீங்கள் எல்லாரும் எழுங்க, எழுந்து நில்லுங்க, கூனி குறுகி போயிடாதீங்க, எதற்காகவும் நீங்கள் அஞ்சாதீர்கள், கலங்காதீர்கள், உங்களோடு நான் இருக்கிறேன், நீங்கள் ஒளி வீசுங்கள் என்று சொல்லி நமக்கு கூட தைரியத்தை கொடுப்பதாக இந்த கால இந்த ஆண்டை நாம் கடந்து செல்வதற்கு துணையாக கடவுள் இருக்கிறார் என்பதை உணர்த்துவதாக இன்றைய முதல் வாசகமானது இருக்கின்றது. ஆண்டவருடைய திருக்காட்சியும் உணர்த்துவது அதுதான். அதற்கு அடுத்தபடியா இன்னைக்கு இரண்டாம் வாசகம் பவுலடியார் சொல்லுகிறார், பிற இனத்தாரும் உன்னுடைய நற்செய்தியை, ஆண்டவருடைய நற்செய்தியை கேட்டு பிற இனத்தாரும் இயேசு கிறிஸ்துவை ஏற்று அறிக்கையிடுபவர்கள் அறிக்கையிடுபவர்களாக அவர்கள் மாறுவார்கள். அவர் பிற இனத்தாருக்கும் கடவுளாக இருப்பார் அப்படிங்கிறத பவுலடியார் எடுத்துரைக்கிறார். இன்னைக்கு எசாயா புத்தகத்திலையும் அதான் பார்க்கிறோம். ஓகேங்களா? பிற இனத்தார் எல்லாருமே எங்க வருவாங்க? எருசலேமை நோக்கி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி எசாயா இறைவாக்கினர் சொல்றாரு. அதே போல பவுலடியார் சொல்றாரு, பிற இனத்தார் அனைவரும் நற்செய்தியை கேட்டு மனம் மாறி இயேசு கிறிஸ்துவை கடவுள் என்று அறிக்கையிடுவார்கள் அப்படின்னு சொல்லி சொல்லுகிறார். அன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய வார்த்தையானது மனு உருவாகி எல்லோரையும் தன்பால் ஈர்த்து கொள்ளக்கூடியதாக, கடவுளுடைய வார்த்தையானது தன்பால் ஈர்த்து கொள்ளக்கூடியதாக, பாவ வழிகளிலிருந்து மீட்டு அவர்களை புண்ணிய வாழ்வுக்கு நடத்தி செல்வக்கூடியதாக இருக்கின்றது என்பதை இரண்டாம் வாசகமானது எடுத்துரைக்கிறது. அதற்கு அடுத்தபடியா இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துக்கு வருவோம். இன்னைக்கு நற்செய்தி வாசகத்துல என்ன வாசிக்க கேட்டோம்? மூன்று ஞானிகள் யாரை பார்க்க வர்றாங்க? இயேசு கிறிஸ்துவை பார்க்க வர்றாங்க. வரும்போது தவறுதலா எங்க போயிடுறாங்க? ஏரோதுவினுடைய அரண்மனைக்கு சென்று விடுகிறார்கள். இதெல்லாம் வாசிக்க கேட்டோம். இந்த இது மாதிரி இந்த வாசகத்தை கேட்ட பிற்பாடு, பூசையெல்லாம் முடிச்ச பிற்பாடு ஒரு கணவனும் மனைவியும் வீட்டிற்கு போய் பேசி கொண்டிருக்கிறார்கள். ச்சே, அந்த மூன்று ஞானிகள் மட்டும் பெண்களா இருந்திருந்தோம்னா, மூன்று ஞானிகள் மட்டும் பெண்களா இருந்திருந்தோம்னா நாங்க வேகமாக குதிரையை செலுத்தி கொண்டு போய் அந்த அன்னை மரியாள் பேறுகாலம் வருவதற்கு முன்பாகவே அவரை சந்தித்து அவரோடு கூட இருந்து செவிலித்தாயாக இருந்து குழந்தையை பெற்றெடுக்க வரைக்கும் கூடவே இருந்து அவர்களை கவனித்துக் கொண்டு அந்த குழந்தைக்கு தாலாட்டு பாடி இருப்போம், அந்த குழந்தைக்கு தேவையானதை அன்னைக்கு தேவையானதை எல்லாத்தையும் செஞ்சிருப்போம். போயும் போயும் உங்களை அனுப்புனாரே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கணவனை, அதாவது ஆண்களை போய் அனுப்புனாரே அப்படின்னு சொல்லி அந்த அம்மா கணவனை சொல்ல, கணவன் சொன்னாரு, இதெல்லாம் செஞ்சிருப்பீங்க சரிதான், ஆனா இன்னொன்னு நடந்துச்சு தெரியுமா, என்னன்னா வேறு வழியாக செல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்ன பிற்பாடு அவங்க எல்லாரும் ஆண்கள் எல்லாம் என்ன பண்ணாங்க? வேறு வழியாக சென்று விட்டார்கள். ஆனா நீங்க இருக்க பத்தியா பெண் புத்தி, சாரி எல்லாரையும் சொல்ல கிடையாது, அவங்களுக்கு சொல்றேன், பெண் புத்தியா இருக்கும். நீங்க என்ன பண்ணுவீங்க? நான் சொல்றதெல்லாம் நீ கேட்டிருக்கிறியா? எதையும் கேட்க மாட்டேன், அதுக்கு ரிவர்ஸா தான் நீ செய்வ, எதிர்ப்பா தான் நீ செய்வ. அவங்க சொன்னதை கேட்காம நீ பாட்டுக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து ஏரோது கிட்ட போயிட்டு, அது மட்டும் இல்லாம உங்க வாய் சும்மா இருக்காது, எதையும் அந்த சீக்ரெட்ஸ் எல்லாம் சேர்த்து வச்சுக்கோங்க அப்படின்னா இருக்காது. போயிட்டு மேல் வீட்டுல கீழ் வீட்டுல பக்கத்து வீட்டுல உள்ளவங்க எல்லாம் கூப்பிட்டு கூப்பிட்டு வச்சு பேசி சொல்லிடுவீங்க. அது மாதிரி போய் சொல்லியிருப்ப இயேசுநாதர் அப்பயே ஏரோது கண்டுபிடிச்சு கொன்னு போட்டிருப்பான், நல்ல வேலையா எங்களை சொன்னாரு அப்படி சொல்லி அவங்க ரெண்டு பேரும் பேசி கொண்டார்களாம். அன்பிற்குரியவர்களே, இது ஒரு ஜோக்கு, இது சிரிக்கவே இல்லை, இருந்தாலும் ஒரு ஜோக்கா வச்சுக்குவோம். அன்பிற்கு இதுல என்ன நடக்குது? குறை கூறுவது. ஓகேங்களா? இதுல என்ன நடக்குது? குறை கூறுவது. சரி, இங்க என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். நம்முடைய நற்செய்தி வாசகத்துல ஏரோது அரண்மனை, ஏரோதினுடைய மனநிலை எப்படிப்பட்ட ஒரு மனநிலையாக இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இங்கு மூன்று விதமான மனநிலையில் மூன்று விதமான மனிதர்களை இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் பார்க்கிறோம். முதல் விதமா முதல் வகைப்பட்ட மனிதன் யாருன்னு சொல்லி கேட்டீங்கன்னா ஏரோது. இவனுடைய மனநிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவனுடைய அரசாட்சிக்கு எதிராக கலகம் செய்துவிடக் கூடும் அப்படின்னு சொல்லி சந்தேகப்பட்டு தன்னுடைய மாமியாரை அவன் கொல்லுகின்றான், தன்னுடைய மனைவியை அவன் கொல்லுகின்றான், தன்னுடைய மனைவியின் சகோதரர்கள் இருவரை அவன் கொன்று போடுகின்றான். அது மட்டுமல்லாமல் தன்னுடைய அரசாட்சிக்கு எதிராக இருப்பார்கள், போட்டி போடுவார்கள் என்று தன்னுடைய மகன்களையே அவன் கொன்று போடுகின்றான். அப்போ கொள்ளை கொலை செய்வதற்கான மனப்பாங்கு உடையவனாக யார் இருக்கிறா? ஏரோது அரசன் இருக்கிறான். அன்பிற்குரியவர்களே, இது ஒரு மனநிலை. இன்றைய முதல் வாசகத்தில், இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நாம் வாசிக்கிட்ட ஏரோதுவினுடைய மனநிலை இப்படியாக இருக்கிறது. இப்படிப்பட்டவன்ட்ட யூதர்களின் அரசராக பிறந்திருக்கின்ற குழந்தை எங்கே அப்படின்னு சொல்லி இந்த ஞானிகள் கேட்டு விட்டார்கள். அவன் உள்ளம் குமுறி போய் எப்படியாவது இந்த குழந்தையை கண்டுபிடிச்சு கொன்னே போடணும், இப்பதான் இவங்களையெல்லாம் சமாளிச்சுட்டு வந்துட்டு இருக்கிறேன், அதற்கு அடுத்தபடியா இன்னொரு போட்டியா அப்படின்னு சொல்லி அவன் கொல்ல வேண்டும் என்கின்ற அந்த எண்ணத்தோடு கொல்லுகின்ற மனப்பான்மையோடு அவன் இருக்கிறான். அவன் ஒரு பக்கம். அதற்கு அடுத்தபடியாக இந்த ஞானிகள் வந்து சொன்ன பிற்பாடு அவன் அழைக்கின்றான் ஒரு சில பேரை. யார் யாரெல்லாம் அழைக்கிறான்? மூப்பர்களை அழைக்கிறான், மூத்த குருக்களை அழைக்கிறான், மறைநூல் அறிஞர்களை அழைக்கிறான். கூப்பிட்டு கேட்கிறான், மெசியா எங்கே பிறப்பார் அப்படின்னு சொல்லி அவர்களை கேட்கிறான். அவர்களும் சொல்லுகிறார்கள், யூதா நாட்டு பெத்லகேமில் பிறப்பார்கள், பிறப்பார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இந்த ஞானிகள் மேற்கொண்ட அந்த ஆசை போல இவர்களுக்கு அந்த ஆசை இல்லை. யாரை போய் பார்க்கணும்னு சொல்லி இயேசு கிறிஸ்துவை போன்று போய் பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை இல்லை. அவரை போய் பார்க்கணும், அவரை தண்டனிட்டு வணங்க வேண்டும், இப்படிப்பட்ட ஒரு குழந்தை பிறந்திருக்கிறது, அதுவும் மெசியா பிறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி தெரிந்திருந்த அவர்கள், அறிந்திருந்த அந்த அறிஞர்கள், அறிந்திருந்த அந்த குருக்கள் அங்க போறதுக்கு முயற்சி செய்யவே இல்லை. அப்படின்னா அலட்சிய போக்கு, அலட்சிய மனப்பான்மை உடையவர்களாக அவர்கள் இருந்தார்கள். இதெல்லாம் நம்ம போய் பார்க்கணுமா? ஒரு குழந்தை பிறந்திருக்குதான், மெசியா பிறந்திருக்கிறாராம், இதெல்லாம் நம்ம போய் பார்க்கணுமா அப்படிங்கிற ஒரு அலட்சிய போக்கோடு அவர்கள் இருந்தார்கள். இது அலட்சிய மனப்பான்மை, கொல்லுகின்ற மனப்பான்மை ஏரோதுடையது. அடுத்து அலட்சிய மனப்பான்மை இந்த மறைநூல் குருக்களும் மறைநூல் அறிஞர்களுடையதும் குருக்களுடையதுமாக இருக்கிறது. அதற்கு அடுத்தபடியா இரண்டு விதமான மனிதர்கள் இருக்கிறார்கள். யாருன்னா இடையர்கள் மற்றும் ஞானிகள். இவங்களுடைய மனப்பான்மை என்னவாக இருக்கிறது? செய்தியை கேள்விப்பட்ட பின்பு உடனடியாக செல்ல வேண்டும், குழந்தையை சந்திக்க வேண்டும், அந்த குழந்தையை தண்டனிட்டு வணங்க வேண்டும், அந்த குழந்தைக்கு ஆராதனை செலுத்த வேண்டும், அந்த குழந்தையை போற்றி புகழ வேண்டும், பார்த்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற ஒரு ஆசை, ஒரு அவா அங்கே அவர்கள் மத்தியிலே அவருடைய உள்ளத்திலே பற்றி எரிந்தது. சென்றார்கள், பார்த்தார்கள், ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடு திரும்பி போனார்கள். இடையர்களும் சரி, ஞானிகளும் சரி. அன்பிற்குரியவர்களே, இந்த மூன்று மனப்பான்மையும் நம்ம கூட இருக்குதுங்க. இந்த மூன்று மனப்பான்மையும் என்னென்ன மனப்பான்மை? ஐயோ, சொன்னதெல்லாம் வேஸ்டா போச்சு போல இருக்கே, ஒருவேளை மைக்கு சரியா இல்லையோ, கேட்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறேன். என்னென்ன மனப்பான்மை இருக்குது? கொள்ளுகின்ற ஒரு மனப்பான்மை, அப்புறம் அலட்சிய போக்கு மனப்பான்மை, மூன்றாவது கண்டு மகிழ்கின்ற, ஓகேங்களா, கண்டு மகிழ்கின்ற மனப்பான்மை. இந்த மூன்று மனம் மூன்று மனப்பான்மை நம்ம கிட்ட இருக்கு. எதெல்லாம் நம்ம இன்றைய வாழ்க்கையில கொன்று போட்டு கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, அன்பை கொன்று போடுவோம், உறவுகளை நம்மளுக்குள்ளாக உறவுகளை முறித்து கொண்டு அந்த உறவுகளை கொன்று போடுவோம், நட்பை சில நேரங்களில் கொன்று போடுவோம், பகிர்தலை சில நேரங்களில் கொன்று போடுவோம், இரக்கத்தை சில நேரங்களில் கொன்று போட்டு விடுவோம். இது மாதிரி பலவிதமான நல்ல பண்புகள் அனைத்தையும் நாம கொன்று போட்டு கொண்டே செல்வோம். எப்படி ஏரோது தன்னுடைய அதிகாரத்தை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காண்டி கொன்று போட துடித்தானோ, அதே போல நம்முடைய குடும்பத்தில் நான் தான் பெரியவன், நான் தான் பெரியவ, எங்க அப்பா அம்மாவுக்கு என்ன தெரியும், நான் எனக்கு தான் நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லி இளைஞர்கள் இளம்பெண்கள் எல்லாருமே இந்த உறவுகளை முறித்து போட்டு அல்லது கொன்று போடுபவர்களாக நாம இருப்போம். நமக்குள்ளேயும் அந்த மனப்பான்மை இருக்கிறது, கொன்று போடுகின்ற மனப்பான்மை. அன்பிற்குரியவர்களே, இதை கொன்று போடாமல் எதெல்லாம் கொன்று போடணுமோ, எதை கொன்று போடணும்? கோபத்தை கொன்று போடணும், அகங்காரத்தை கொன்று போடணும், ஆணவத்தை கொன்று போடணும், இதற்றை கொல்ல வேண்டும். ஆனா அதற்கு பதிலாக வேறு சிலவற்றை கொன்று கொண்டிருக்கிறோம். கொஞ்சம் சிந்தித்து பார்த்து மாறுவோம். ஏரோதுவை போல இல்லாமல் நாம கொஞ்சம் மாற்றிக்கொள்ள முற்படுவோம். அதே போல அலட்சிய போக்கு. இந்த அலட்சிய போக்கு தான் இன்னைக்கு நிறைய விதமான பாவங்களுக்கும் வடி அடிக்க அடிக்கல்லாய் இருக்கிறது. என்னன்னா, நான் என்ன அப்படிப்பட்ட பாவம் பண்ணிட்டேன், இவங்களை விடவா நான் பாவம் பண்ணிட்டேன், இல்ல அவங்களை விடவா நான் அப்படி ரொம்ப பெரிய இதை செஞ்சுட்டேன் அப்படிங்கிற ஒரு அலட்சிய போக்கு. அதே போல என்கிட்ட என்ன இல்லை, ம் பணம் இல்லையா, இல்ல அதிகார பலம் இல்லையா, இல்ல எனக்கு சொத்துக்கள் தான் இல்லையா, என் கூட ஆட்கள் தான் இல்லையா, எனக்கு அறிவு தான் இல்லையா, ஞானம் தான் இல்லையா, எல்லாத்தையும் என்னால செஞ்சுக்க முடியும், இவனும் தேவையில்ல, அவனும் தேவையில்ல, அவளும் தேவையில்ல, இந்த கடவுளும் தேவையில்ல, நான் வந்து free bird, I can do anything whatever I want. அந்த ஒரு அலட்சிய போக்கு, அந்த ஒரு மெதன்மை தன்மையில நம்ம இருந்து கொண்டு எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம எதையுமே பார்க்க முடியாத அளவுக்கு அப்படியே இருந்து போவோம். அதே போல இந்த கோயிலுக்கு தானே, பாலவாக்கம் கோயில் தானே, அந்தோனியார் கோயில் தானே, ஆறு மணி தானே ஆகுது, இப்பதான் பூசையை பிதாசுதன் போட்டிருப்பாரு, உடனே வா போகணும், போகலாம், முதல் வாசகம் முடிச்ச பிற்பாடு போய்க்கலாம், இல்ல இப்பதான் பாட்டு வருகை பாட்டு பாடிக்கிட்டு இருப்பாங்கப்பா, அப்புறம் போய்க்கலாம்பா, தியான பாட்டு தான் பாடுவாங்க, நன்மை வாங்கும் போது போனா போதும் அப்படின்னு சொல்லி சில பேர், இல்ல சென்று வாருங்கள் திருப்பலி முடிந்தது அப்படின்னு சொல்லி சொல்லுகின்ற போது போனா போதும் நம்மளுக்கு ஆசீர்வாதம் கிடைச்சிரும்னு சொல்லிட்டு சில பேர் அலட்சிய போக்கு. ம் கடவுள் எப்ப வேணாலும் ஆசீர்வாதத்தை கொடுத்துருவார். அன்பிற்குரியவர்களே, நாம இந்த பொங்கல் பரிசு வாங்குவதற்கு டோக்கன் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல, அதெல்லாம் சீக்கிரமா போய் வாங்கணும்ல, கரெக்டா அந்த டயத்துக்குள்ள போய் வாங்கினாதான் பொங்கல் பரிசுக்கான டோக்கன் நம்மளுக்கு கிடைக்கும். இல்லாட்டா நேரம் தவறி போனோம்னா அது கிடைக்காது. அதுக்கெல்லாம் நேரத்தோட போய் விட்டு சில நேரங்கள்ல இங்க மட்டும் அலட்சிய போக்க காமிப்போம், கடவுளுடைய ஆசீர்வாதத்தை வாங்குறதுக்கு மட்டும் அலட்சிய போக்க காமிப்போம். அன்பிற்குரியவர்களே, அலட்சியம் சில நேரங்களில் சில நேரங்களில் ஆசீர்வாதங்களை தடுத்துவிடும். அந்த இறை வாக்கினர்களும் சரி, நல்ல அறிஞர்களான இறைவாக்கினர்கள் தான், இறைவாக்கு உரைக்கக்கூடிய நல்ல அறிவாற்றல் பெற்றவர்கள் தான். ஆனா கடவுளை பார்க்க முடியவில்லை. இயேசு கிறிஸ்து அந்த குழந்தையை பார்த்து ஆசீர்வாதத்தை பெற முடியவில்லை. சில நேரங்களில் அலட்சிய போக்கு நம்முடைய வாழ்வில் ஆசீர்வாதங்களை தடுத்து விடுவதாக இருக்கின்றது. அதை கொஞ்சம் மாற்றிக்கொள்ள நாம் முற்படுவோம். அதற்கு அடுத்தபடியாக இன்றைக்கு நற்செய்தி வாசகத்துல மூணாவதா எப்படிப்பட்ட மனிதர்கள்? காண துடிக்கின்ற. சொன்ன மாத்திரத்துல இடையர்களுக்கு வர்றாரு. யார் வர்றா? கபிரியேல் தூதரும் மற்ற வானதூதர்களும் வந்து சொல்கிறார்கள், உலகுக்கெல்லாம் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை அறிவிக்கிறோம், இதோ உங்களுக்காக மீட்பர் பிறந்திருக்கிறார், சென்று அந்த குழந்தையை கண்டு வணங்குங்கள் சொன்ன மாத்திரத்துல தங்கள்கிட்ட இருந்த கொட்டி, தங்கள்கிட்ட தங்கள்கிட்ட இருந்த ஆடுகள்ல ஒரு சின்ன ஆட்டுக்குட்டியவோ அல்லது பாலையோ அல்லது தங்களுக்கு வைத்திருந்த உணவுகளையோ எடுத்துக்கொண்டு வேக வேகமா போறாங்க. இயேசு கிறிஸ்துவை காண்கிறார்கள், கண்ட மாத்திரத்தில் மகிழ்ச்சி அடைகிறார்கள், தெண்டனிட்டு வணங்குகிறார்கள். அங்கே அந்த மகிழ்ச்சியின் செய்தியை பகிர்ந்து கொண்டவர்களாக மீண்டும் மகிழ்ச்சியோடு தங்களுடைய வேலைகளுக்கு திரும்புகிறார்கள். அதே போல ஞானிகளும் சரி, ஒளி தோன்றுகிறது, இவ்வாறாக ஒருவர் உதித்திருக்கிறார், மீட்பர் உதித்திருக்கிறார் அப்படி சொல்லி அவர்களுக்கு வெளிப்படுத்தப்படுகிறது. அதை கேட்ட மாத்திரத்தில் அவர்கள் கிளம்புகிறார்கள். அந்த மூன்று பேரும் இயேசு கிறிஸ்துவை கண்டு தெண்டனிட்டு வணங்கி தங்களுடைய பரிசுகளை அவருக்கு அளித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு மகிழ்வோடு திரும்புகிறார்கள். அன்பிற்குரியவர்களே, நீங்களும் சரி நானும் சரி, கடவுளுக்குரிய நேரத்தை கொடுத்து நாம கேட்ட மாத்திரத்துல, கடவுளுடைய வார்த்தையை கேட்ட மாத்திரத்துல நம்முடைய வாழ்க்கையை மாற்றிக்கொண்டவர்களாக, நம்முடைய பயணத்தை கடவுளுடைய பாதையிலே தொடங்குபவர்களாக நீங்களும் நானும் தொடர்ந்து பயணிக்கின்ற பொழுது நிச்சயமாக அந்த பயணத்திலே வெற்றி பெற்று மகிழ்வோடு திரும்புவோம். அதற்காக தொடர்ந்து இந்த திருப்பலியிலே வரம் வேண்டி ஜெபிப்போம். அன்பிற்குரியவர்களே, அந்த மூன்று பொருட்கள் பத்தி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க இல்லையா? அந்த ஞானிகள் மூன்று பேரும் கொடுத்த பரிசு என்னென்ன? பொன், தூபம், வெள்ளை போளம். இது மூன்றும் மூன்று விதமான மூன்று விதமான பொருளை தரக்கூடியதாக இருக்கிறது. முதல்ல பொண்ணு என்னது? அரசர். ஓகேங்களா? உலகத்துக்கெல்லாம், இந்த உலகத்துக்கு எல்லாத்துக்குமே அரசராக பிறந்திருக்கிறவர் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அதற்கு அடுத்தபடியாக தூபம், அது எதற்கு எதுக்கு பயன்படுத்துவோம்? கடவுளுக்கு கடவுளுக்கு அவங்களுக்கு அந்த இதெல்லாம் காட்டுகின்ற பொழுது, கடவுளை மகிமைப்படுத்துகின்ற பொழுது நாம தூபத்தை பயன்படுத்துவோம். கடவுள் தன்மையில் விளங்குகிறார். அதற்கு அடுத்தபடியா வெள்ளை போளம், அதை எதற்கு பயன்படுத்துகிறார்கள்? இறந்த உடலை அடக்கம் செய்கின்ற பொழுது நாம எல்லாரும் கொஞ்சம் உப்பு, பன்னீர் அப்படிலாம் தெளித்து சில நேரங்களில் மலர்கள் தூவி அப்படியே அடக்கம் பண்ணுவோம். அதே போல இந்த வெள்ளை போளமானது யூதர்களால் பயன்படுத்தப்பட்ட ஒரு வாசனை திரவியமாக இருக்கின்றது. அதனை பயன்படுத்துகிறார்கள். அன்பு அன்பிற்குரியவர்களே, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அரசராகவும் மனிதராகவும் அதற்கு அடுத்தபடியாக என்னவா இருக்கிறாரு? கடவுளாகவும் நம்மோடு தான் தொடர்ந்து இருக்கிறார். நீங்களும் நானும் அலட்சிய போக்கு மனப்பான்மையோடு அவரை தேடாமல், அல்லது கொல்லுகின்ற மனப்பான்மையோடு நம்முடைய குடும்பத்திற்குள்ளாக வாழாமல், மன மகிழ்ச்சியோடு தொடர்ந்து அவரை கண்டு அவருடைய ஆசீர்வாதங்களை நிறைவாக பெற்றுக்கொள்வோம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற தொழில்களையும் நம்முடைய பிள்ளைகளையும் இந்த புதிய ஆண்டையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
அனைவரும் எழுந்து நின்று நம்முடைய விசுவாசத்தை அறிக்கையிடுவோம்.